இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மேச ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், உங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மேசராசி அன்பர்கள் குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்க. குடும்பத்தாரோட ஆதரவு எப்பவுமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு அதிகம் இருக்கும். குடும்பம் தான் ரொம்ப முக்கியம், தனது உறவுகள் தான் ரொம்ப முக்கியம், தனது சமுதாயம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒரு குறுகிய வட்டாரத்தில் வாழக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய எண்ணம் போல் வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அதை தான் இந்த மேசராசி அன்பர்கள் அதிகம் செய்வாங்க. எண்ணம் போல் தாண்டா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அதிகமாக இவங்க சொல்லக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேசராசி அன்பர்கள் தன்னுடைய துணையின் மீது அதிக அளவு பாசமும் அன்பும் வைத்திருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளை கூட நண்பர்கள் போல பாவிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். ஏன்னா இவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எப்பவுமே செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. இருந்தாலும் அந்த செல்வ செழிப்பு இல்லைன்னா கூட கஷ்டப்பட்டு போராடி அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் டக்குன்னு கோபம் வந்துடும். எங்கேயாவது அநியாயம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா பொசுக்குன்னு கோவப்படக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானாக இருக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வச்சுக்கிட்டே இருப்பீங்களே, இது நிறைவேறவே இல்லையே இல்லை அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சனியை பார்ப்பதனால சனி சுதந்திரமான எண்ணம் கொண்டவர். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது கொஞ்சம் பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த பயணங்கள் கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்தும். மற்றபடி போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மை பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பரிசு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலிடத்துல பேசும்போது கொஞ்சம் நல்ல முறையில் அணுகிறது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வருகின்ற நாட்களில் இருக்கும். வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகமும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். வார்த்தையில் மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய இந்த மேசராசி என்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வருகின்ற வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சின்ன விஷயங்களுக்கு கூட கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நீண்ட நாட்களை நீங்கள் செய்ய நினைத்த ஒரு காரியத்தை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராகவும் மதிப்புக்குரிய நபராகவும் இந்த மேஷராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வீண் மனஸ்தாபம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க.
ஏன்னா ஒரு சுமூகமான உறவோடு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பேசிட்டு சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மன வருத்தத்தை தரும். அதனால் இந்த காலகட்டத்தில் பேசும் வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே மன துணிவோடு ஒவ்வொரு விஷயத்துலையுமே இறங்குவீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த மாதத்தில் இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கிட்ட பேசும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. ஒரு சுமூகமான நிலை இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இந்த மேசராசி மாணவர்களுக்கு அமையும். கல்வியிலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்துச்சு அப்படின்னா மனதுக்குள்ளே ஒரு விதமான குழப்பம், இடர்பாடோடு இருக்கும்போது சின்ன சின்ன குழப்பங்கள், டென்ஷன் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரும். அதனால் வருகின்ற பிரச்சனையை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்வாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாகவும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். என்ன கொஞ்சம் வீண் அலைச்சல், ஒரு விதமான டென்ஷன் அப்பப்போ வரும். மற்றபடி இந்த வாரம் மகிழ்வான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீண் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கணவன் மனைவி இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து வேற்றுமைகள்லாம் உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளால் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் யாரையுமே எதிர்க்காம கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வீண் மனக்கவலை, எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். வீண் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பேச்சில் கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்றவங்க ஏதாவது சொன்னாங்களா கூட கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் செய்யவே செய்யாதீங்க. மற்றவங்க ஏதாவது ஆலோசனை சொன்னாங்களா கூட அதை கொஞ்சமாவது அவங்க சொல்கிறத கேளுங்க. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. தொலைதூரத்திலிருந்து நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாகவும் அமைந்திருக்கு. லாபம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பழைய பாக்கி இருந்ததுன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. பணியாளர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இன்னும் பல வெற்றிகள் நீங்கள் சாதிக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறும். நல்ல விஷயங்கள் பல நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மேசராசி என்பவர்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.